வாலிப தம்பிமார்கள், வாலிப மகளே, இது உனக்குரிய நாள். எவ்வளோ சந்தோஷம் இல்லை? உங்கள் வீட்டில் வாலிபர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஞாபகப்படுத்துங்க, வாலிபருடைய தினம் இன்றைக்கு. உலகம் முழுவதும் எத்தனை கோடி வாலிபர்கள் இருக்கிறாங்க. இந்தியா ஒரு இளமையான இந்தியா, வாலிபர்கள் அதிகமுள்ள தேசம் நம்முடைய இந்திய தேசம். ஆனால் ஆண்டவர் வாலிபர்களை ரொம்ப நேசிக்கிறார். வாலிபர்களை வைத்து தான் வரப்போகிற எழுப்புதல் வருகைக்கான ஆயத்தங்களை தீவிரமாய் தேவன் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வாலிப மகளாய் வாலிப மகனாய் இருந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க. உங்கள் மூலமாக தான் தேவன் பெரிய காரியம் செய்ய போகிறார். இன்றைக்கு ஐடியில், காலேஜில், யூனிவர்சிட்டிகளில், பிஸ்னஸில் எல்லாத்திலும் வாலிபர்கள் தேவன் உயர்த்தி வருகிறார். அப்போ வாலிபர்களாகி உங்களுக்கு தேவன் ஒரு செய்தி சொல்கிறார். வாலிபர்களுடைய பலன் என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். நிறைய பேர் சொல்லுவாங்க படிப்பு, ஞானம், திறமை எல்லாம் சொல்லி. இல்லை, வாலிபருடைய பெரிய பலனை பரிசுத்தம். பரிசுத்தத்தை விட ஒரு வல்லமையானது எதுவுமே கிடையாது. நீங்கள் பரிசுத்தம் இல்லாமல் எத்தனை நாலேஜ் இருந்தாலும், எத்தனை திறமை இருந்தாலும், என்ன தான் பண்ணாலும் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஜெயிக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் உலக மக்களை பார்க்குறீங்க, உள்ளுக்குள்ளே சமாதானம் இருக்காது, நிம்மதி இருக்காது. வெளியில் புகழ்ச்சி இருக்கும், பேர் இருக்கும், உள்ளுக்குள்ளே பாதிப்பு இருக்கும். அப்போ பரிசுத்தம் தான் ஒரு பெரிய பலன். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது.